சில பர்ஃபெக்ட் நட்டி ஆக்ட்ரஸ், அவர் ஆக்டர் மாருங்க, அவர் பர்ஃபெக்ட் டான்சர்ஸ் சொல்ல முடியாது. இந்த ஆக்டர்ஸ் நான் நிறையா அவங்க ஸ்டேட்மெண்ட் பார்த்துருக்கிறேன். அவங்க நல்லா நடிச்சிருக்கிறாங்க. நடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளோ நேம் வரல. அவ்வளோ நேம் எதுக்கு வரலன்னா we Khan define. எதுக்கு வரலன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. நம் நேம் வரல. நேம் வராட்டி அவங்க என்னான்ட்டு ஒரு அவங்க நிறுத்திட்டாங்க. நிறு நிறுத்திட்ட நிற்கிறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, நாங்கள் நல்லா செஞ்சு நிற்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு அவ்வளோ பேர் வரல, இன்னும் நாங்கள் நடிக்க மாட்டோம், எங்களுக்கு போதும், இது வரலும் எங்க என்னை என்கரேஜ் பண்ணுறது பண்ணதுக்கு நீங்கள் உங்களுக்கு எங்களுக்கு நன்றி அன்னிட்டு சொல்லிட்டு அவங்க ட்ராப் ஆயிட்டாங்க. ஸோ அப்படி எது எதுக்கு சொன் எதுக்கு செஞ்சாங்கன்னாக்கா அது அவங்க இஷ்டம். ஸோ அப்படியே சில டான்சர்ஸு டான்சர்ஸ் நிறைய அப்படி எதுவுமே இல்லை. டான்சர்ஸ் ஆனால் அவங்க டைமில் வருவாங்க, போகிறாங்க, சேர்ந்துடுவாங்க, போயிடுவாங்க. ஸோ கமலா லக்ஷ்மணா என்றவங்க அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கா, அவங்களுக்கு ஒரு அழகு இருக்கா, அவங்க இவங்கள இவங்க ஒரு வைஜெயந்தி நல்ல டான்சர்ஸ் யாருங்க தமிழ்நாட்டில் யாருனாக்கா அந்த அந்த காலத்துல வைஜெயந்தி மாலா பத்மினின்னு சொல்லுவாங்க. ஸோ வைஜெயந்தி மாலா பத்மினிக்கு ஈக்குவலாக கமலா லக்ஷ்மண் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இவங்களுக்கு வந்தவளா பேர் வரல. இவங்க ஹிந்தியில நடிக்கலையா, நடந்திருக்கிறாங்க, த தெலுங்குலையும் செஞ்சிருக்கிறாங்க நிறைய டான்சஸ். இவங்க டான்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்கும், அவங்களுடைய இதுலேயும் கம்மி இல்லை. ஸோ ஆனாலும் எங்களுக்கு அவ்வளோ நேம் வரல. ஆனால் நேம் வர காட்டியும் அவங்க எங்கேயுமே டிசப்பாயிண்ட் ஆகலை. மொரோவர் இவங்க கல்யாணம் பண்ணிக்கின, ஆர்கே லக்ஷ்மண் கல்யாணம் பண்ணிக்கின பிற்பாடு அவங்க சினிமா நிறுத்தணும்னுட்டு சொல்லிட்டு வாங்க. அங்கே அவங்க ஷாக் ஆயிட்டு, நான் சினிமா நான் கண்டினியூ பண்ணுறேன், அப்படி அப்படிதான் அப்போ ஆனால் தான் நான் கண்டினியூ பண்ணுறேன், அதாவது I can leave யூன்னு சொன்னாங்க. அப்படி டைவர்ஸ் ஆகிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா சினிமாவில் கண்டினியூ ஆனாங்க. அந்த ஒரு டெடிக்கேஷன், அந்த ஒரு இது இப்போதைக்கு நம்ம கல்யாணம் அந்த கமலா கமலா லக்ஷ்மணுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி பற்றி இப்போ பேசுகிறோம் நம்ம நிறைய. ஏன்னா இவங்கள அவங்க லெக்ஸ் அவளை ஸ்ப்ரெட் பண்ணுறது, அவளை அழகாக பண்ணுறது, அவளை you know different different plus points இருக்கு அவங்கள, அவங்க இவங்க செய்ய முடியாது. ஸோ இப்படி பார்த்ததெல்லாம் நினச்சி அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கல்ல, எதுக்கு இவங்களுக்கு அவ்வளோ பேர் வரலன்னுட்டு நினைக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு சின்ன சொல்கிறேன். எங்கள் ஸ்கூலில் டான்ஸ் இன்டர் இன்டர் ஸ்கூல் நான் ஒரு சிக்ஸ்த் கிளாஸ் ஃபிஃப்த் கிளாஸை படிச்சுருந்தேன். So inter school dance competitions இருக்கான்னுட்டு என்ன அனுப்புகிறாங்க. என் ஸ்கூலில் வேறு ரெண்டு மூணு பேர் கூட இருக்கிறாங்க. ஆனாலும் என்னை நான் ரொம்ப நல்லா பண்ணுறான்னுட்டு அங்கே ஒரு பேர் இருக்கு அந்த ஸ்கூலில், அதுக்காக என்ன அனுப்புனாங்க. என் என் கூட ஒரு சிங்கிங் கேர்ளை கூட அனுப்புனாங்க. அவங்க அவங்க ஏதோ பாட்டை பாடுறதுக்கு கூட அவங்களே அனுப்புனாங்க. ஸோ நான் அங்கே போனோம். ஒரு கஸ்தூரிபா ஸ்கூல், அதாவது தேஷ்முக் ஸ்கூல் ஏதோ இருக்கா அந்த தேஷ்முக் ஸ்கூல் இருக்கும். அதில் போயிட்டு நாங்கள் டான்ஸ் பண்ணோம். டான்ஸ் பண்ண பிற்பாடு நல்லா பா எல்லாம் பாராட்டினாங்க, எல்லாம் கை தட்டினாங்க, எல்லாம் ஆயிடுச்சு. ஆன பிற்பாடு எங்கள் ஸ்கூல்லெல்லாம் நினச்சி எங்கள் பிரின்சிபால் நீ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துன்னு வரணும்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் பயந்தேன். நான் அது பயந்தேங்கன்னா அதுக்கு என்ன புடி எனக்கு மனசுல வரல. சார் நான் போய் டான்ஸ் பண்ணேன், இதுதான் இருக்குது, அது ஃபர்ஸ்ட்டோ செகண்டோ ப்ரைஸோ அதெல்லாம் எனக்கு பிடிக்கிறது இல்லை, நான் டான்ஸ் பண்ணணும் அப்படி ஒரு எனக்கு டிசைர் இருந்துச்சு அது அந்த டைம்ல. ஸோ நான் போய் டான்ஸ் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் பிற்பாடு ஒரு நெக்ஸ்ட் டே அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் போயிட்டோம். போயிட்டு பிற்பாடு அந்த ஜட்ஜு கூட எங்களுக்கு தெரிஞ்ச ஆள். ஸோ அப்போ எல்லாரும் நினைச்சாங்க இவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வரான்னுட்டு. ஆனால் ஸ்கூலுக்கு போன பிற்பாடு அந்த பாடுற பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்துச்சு, எனக்கு எது ப்ரைஸ் வரல. ஸோ எல்லாம் நானும் எனக்கு என்ன நான் என்ன டிசப்பாயிண்ட் இல்லை, எனக்கு என்ன நான் டான்ஸ் பண்ணிட்டேன், அதுதான் எனக்கு சந்தோஷம். ஸோ என் ஸ்கூல் பாருங்க டீச்சருக்கு அப்பெல்லாம் இந்த அசம்பிளியில் ப்ரைஸ் வந்ததை சொல்லுவாங்க, எதுக்கு வரலன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஸோ எல்லாரும் கேட்டாங்க, எது ஃப்ரிட்ஜ் வரல ஃப்ரிட்ஜ் வரல, இவங்களுக்கு வந்துச்சு, பாடுறவங்களுக்கு வந்துச்சு, உனக்கு வரல உனக்கு வரலையான்னு கேட்டாக்க. ஸோ அப்புறமா என்ன நினைச்சு என்ன சொன்னாங்கன்னாக்கா, நான் பிரின்ஸிபால் கிட்டே போய் கேட்டாக்கா, அது ஆக்சுவலி நான் கொஞ்சம் நேம் Neta சுரேஷன் வரும். ஸோ அந்த நேதான்றது ஒரு பொட்டை பொண்ணை நினைச்சாங்களா அவங்க. ஸோ அவங்க கூட பொட்டை பொண்ணே வரணும்னு, அது இன்டர் ஸ்கூல்ல பொட்டை பொண்ணோட காம்படிஷன்ஸ் தான், கேர்ள்ஸ் தான் வரணும்னு அதுல இருக்குதா. ஸோ அது அது கேர்ள்ஸ்ல வரணும்னு அவங்க நினைச்சாங்க தவிர இவங்க கூட என்ன நினைச்சாங்கன்னா கேர்ள்ஸ்ல தானே அப்பெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் டான்ஸ் பண்றது. ஸோ ஒரு டான்சர் சொன்னா ஆம்பளைங்கள் தானே அனுப்புறாங்கன்னுட்டு அப்படி அனுப்பியிருக்கிறாங்க. இவங்க என்ன கேர்ள் போலே ட்ரெஸ்அப் பண்ணி எங்கள் டீச்சர்ஸே நல்லா ஒரு you know care எடுத்துட்டு என்ன நல்லா மேக்கப் பண்ணி அனுப்புனாங்க. ஸோ அப்போ அனுப்புனாக்கா நான் கிளாசிக்கல் பண்ணாக்கா டிப்பிக்கல் மிச்ச ஃபிகரங்கெல்லாம் ஏதோ டேப் ரெக்கார்டர் வச்சு டான்ஸ் ஏதோ சாங்கு சினிமா சாங்குங்க அதனால தான் அது ஏதோ பண்ணாங்க. நான் மட்டும் டிப்பிக்கல் கிளாசிக்கல் டான்ஸ் பண்ணி எனக்கு வரலன்னாக்கா அப்போ அவங்க சொன்னாங்க, இது ஓன்லி லேடிஸ்க்கா இல்லை ஓன்லி கேர்ள்ஸ்க்கா, கேர்ள்ஸ் உன் உன் பேர்ல அவங்க நாங்கள் அவங்க கன்ஃபியூஸ் ஆனாங்க. எங்களுக்கும் அது எப்படி சொல்லல, அப்படி வரல, don't worry அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்புறமா அது வந்து நான் சொன்னேன், நீங்கள் ஸ்கூல்ல ஆனால் அங்கே இப்படி பசங்க கேட்டுன்னு இருக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுன்னு இருக்கிறாங்கன்னாக்கா நாங்கள் நாளைக்கு அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணுறோன்னுட்டு அப்புறமா நெக்ஸ்ட் டே அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ பாருங்க, எனக்கு என்ன வியசனம் இல்லை, எனக்கு வரலே வருதுன்னுட்டு கூட நான் போகல, நான் டான்ஸ் பண்ணணும்னு தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ கமலா லக்ஷ்மணு கூட அப்படி ஒரு இது இல்லை அவங்களுக்கு. அவங்க எனக்கு வைஜெயந்தி மாலா விடியதுக்கு நான் எனக்கு பேர் வரல, ஏன்னா நம்ம பத்மினி அவளா எனக்கு எதுக்கு பேர் வரல அன்னுட்டு அவங்க கொஞ்சம் என்ன விசனப்படுற மாதிரி நம்மளுக்கு எதுவுமே தெரியல. அங்கே இங்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னாக்கா, ப்ளஸ் நம்ம பாராட்டுற விஷயம் என்னன்னாக்கா, சரி அவங்க ரொம்ப நல்ல டான்சர்ஸ், வைஜெயந்தி மாலா பத்மினி ரொம்ப நல்ல டான்சர்ஸ். ஆனா இப்போ சந்திரன் மேல ஒரு மோல் எப்படி இருக்குமோ இவங்களை கூட எக்ஸ்போசிங் பண்ணாங்கன்னு ஒரு பேர் இருக்கா இருக்குதா இல்லையா? ஸோ உங்களுக்கு இல்லை கட்டி நான் சொல்றேன், மேரா நாம் ஜோக்கர் சினிமா பாருங்க, அதுல சவுத் இந்தியன் சினிமால அவங்க என்ன எக்ஸ்போசிங் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா மேரா நாம் ஜோக்கர்னு ஒரு சினிமால அவங்க ஃபர்ஸ்ட் சினிமா நினைக்கிறேன் பத்மினி இது. அந்த சினிமால அவங்க ஒரு பிளவுஸ் இல்லாத ஒரு சாரி மட்டும் போட்டுக்கின்னு பண்ணாங்க. அந்த அந்த டான்ஸ், அந்த பாட்டு, அந்த அந்த டான்ஸ் பாட்டு நல்லா இருக்கா. ஆனா மய மயல ராஜ்குமாரோட ராஜ் ராஜ் கபூரோட அந்த வேஷம் மட்டும் நீங்க பார்க்க முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு இது இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க ஹிந்தியில இவங்க அப்பதான் டாப் ஆனாங்கன்னுட்டு, அதுக்காக தான் டாப் ஆனாங்கன்னுட்டு சொல்றாங்க. ஸோ அப்படி வைஜெயந்தி மாலா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எங்குமே அவங்க டான்ஸ்ல எங்குமே காம்ப்ரமைஸ் ஆளா ஆனா அவரை டான்சர் கிடையாது அவங்க. ஆனாலும் இது இந்த ராஜ்கபூர் எப்படி பண்றாரு என்னமோ தெரியல, சங்கம்ன்ற ஒரு சினிமால ஸ்விம் சூட்டோட அவங்க ஒரு டான்ஸ் பண்ணாங்க, ஒரு பாட்டு பண்ணாங்க. போலு ராதா போலு சங்கம் ஹோகாயா நஹியான்னு ஒரு யூடியூப்ல இருக்கும் பாருங்க, அவங்க ஸ்விம் சூட்ல பண்ணாங்க. ஸோ ஏதோ ஒன்று இருக்கு. ஆனா இவங்களை நம்ம எக்ஸ்போசிங் மட்டும் எப்பவுமே பார்த்தா இவங்க முகம் கூட ரொம்ப இவங்க அவங்க டீனேஜ் தாண்ட பிறப்பா வைஜெயந்தி மாலா டீனேஜ்ல இவங்க எல்லாம் டீனேஜ்ல வந்திருக்கிறாங்க. ஒரு ஏஜ் ஒரு ஏஜ் நல்லா டான்ஸ் கத்துக்கிட்டு ஒரு ஏஜ்ல இவங்க டான்ஸ்ல சினிமால என்டர் ஆனாங்க. ஆனா கமலா லக்ஷ்மன் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல பிறந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ஜெயிலர் ஒரு சினிமால மூணு வருஷம் பொண்ணு சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சு நடு லீலா சிட்னிஸோடைய மகளா நடிச்சிருக்கிறார். ஸோ ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா கமலா லக்ஷ்மன் அவங்க மூணு வயசுலேருந்தே அவங்க சினிமாவில் இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ இவங்களை விட ரொம்ப சீனியர். ஸோ அதுக்காக நான் கூட என்ன சொல்றேன்னா, நீங்க கூட எந்த காம்படிஷன்ஸ்க்கு போனாலும் எந்த டான்ஸ் காம்படிஷன்ஸ்க்கு போனாலும் உங்களுக்கு ஃப்ரேஸ் வரலன்னுட்டு யாரோ ஏதோ சொன்னாங்கன்னுட்டு நீங்க டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. ஏன்னா இந்த டிசப்பாயின்ட்மெண்ட் இருக்குங்க. ஏன்னா நான் ஐயோ நான் பண்ணனே எனக்கு ஒரு ப்ரைஸ் வரல, அங்கே எதுவுமே என்னமோ நடக்கும், அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நீங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க, டான்ஸ் காம்படிஷன்ஸ்னா சில பேர் நியாயமா பண்றது ரொம்ப கம்மி. இப்போ நான் கூட ஜட்ஜ் அப்போ சில பேர் சொல்றாங்க நீங்க இவங்களுக்கு கொடுக்கணும், நீங்க இவங்களுக்கு கொடுக்கணும், இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ஸ் ஜட்ஜ போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் சொன்னேன், நீ நீ இஷ்டமா விட்டாதான் நான் பண்றேன், அதான் அல்ல கட்டி நான் பண்ண மாட்டேன். ஸோ அப்படின்னுட்டு தான் நான் பண்ணுவேன். ஸோ அது எல்லாரும் அதுக்கு முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ப்ரையாரிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும். அப்படி கொடுக்குறாங்க எனக்கு ஏன்னா வீட்டு சுட்டு பக்கறவங்க கூட கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்கன்னுட்டு உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நீங்க ஒரு கமலா லக்ஷ்மணே நீங்க அப்போ you remember அந்த கமலா லக்ஷ்மணை நீங்க நினைச்சு நீ நீங்க என்ன I have to perform them, I have to take you know applause them. Claps அதெல்லாம் நான் வாங்கினோம் தவிர எனக்கு ஒரு ஃப்ரேஸ் வந்தா வந்துச்சு, வர கட்டி போச்சு எனக்கு தான் நினைச்சு நீங்க பண்ணுங்க. ஸோ அப்போ அதுதான் உங்களுக்கு இப்போ கமலா லக்ஷ்மணன் நம்ம எப்படி பாராட்டுறோம், எப்படி நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு எத்தனை ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு இன்னைக்கும் நம்ம அவங்கள பத்தி பேசிக்கின்னு இருக்கிறோம். அவங்க அமெரிக்காவில் எங்க இருந்தாலும் நைன்டி இயர்ஸ் இருக்கு இப்போ அவங்களுக்கு, ஆனாலும் நம்ம எதுக்கு பேசிக்கிறோம். ஸோ அதுக்காக அவங்கள அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் எடு எடுத்துக்கணும் நம்ம.
அப்புறமா அவங்களே அவங்களே ஒரு டெடிகேஷன். ஏன்னா எந்த டான்ஸ்ல நான் இன்னும் காம்படிஷன் டான்ஸ்ல கூட இல்லை, அதுல பண்ணாலும் கூட காம்படேட்டிவாக பண்ணாங்க தவிர அவங்க நாள் அவங்களுக்கு பேர் வரணும், எனக்கு பேர் வரணும்னு இல்லை. நான் நல்லா பண்ணணும், நான் நல்லா பண்ணி தான் எனக்கு. எந்த டான்ஸ் பாருங்க கமலா லக்ஷ்மணன் பண்ணது, நீங்க எந்த டான்ஸ் அந்த கிரேஸ் எப்படி வரும் அது, my God, it's very graceful dances அவங்க பண்ணியிருக்கிறாங்க. சில ஃபாரின் மூவிஸ்ல கூட கிளாசிக்கல் டான்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது பேர் அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் பா பார்க்கலாம் யூடியூப்ல. ஸோ அதுக்காக you have to think about you know like ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் இல்லாத ஒரு ஒரு- ஒருத்தரோட கம்பேர். நிறைய பேர் வேற அவங்க வேற ஒருத்தவங்க உங்களை கம்பேர் பண்ணுவாங்க. ஆனா you don't care it. You feel that you are better than you you are better yourself, you are அவங்கள இவங்களோட கம்பேரிசன் வேண்டாம். நீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், அங்கே போய் ஒரு ஸ்டேஜில் பண்ணணும், ஒரு நான் கெட் டுகெதர்ல பண்ணணும், ஒரு மனசுல அது மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக you will get your good name. இப்போ நம்ம எப்படி க கமலா லக்ஷ்மணை பாராட்டுறோமோ இவங்களோட கம்பேர் பண்ணி, ஸோ நீ உங்களையும் அப்படியே நாலு பேர் நாளைக்கு கம்பேர் பண்ணி பாராட்டுவாங்க. Okay, thank you so much.